நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திடீரென virat kohli அவர்கள் டெஸ்ட் ஃபார்மெட்டில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்த முடிவை தற்போது சச்சின் டெண்டுல்கர் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியமாக பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாது தற்போது virat kohli மற்றும் பிசிசிஐ இவங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய மோதலை குறித்தும் தற்போது சச்சின் டெண்டுல்கர் அவர்கள் தெளிவாக பேசியிருக்காங்க. யார் மீது தவறு இருக்குது அப்படின்றது குறித்தும் தற்போது இது யாருக்கு ஒரு மிக பாதகமான சூழலை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றது தொடர்பான தகவலையும் தற்போது சச்சின் டெண்டுல்கர் வெளியில் கொண்டு வந்திருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். சமீபத்தில் இந்திய cricket அணி கேப்டனான rohit sharma அவர்கள் டெஸ்ட் ஃபார்மெட்டில் இருந்து ஓய்வு பெறுவதாக அவங்க அறிவித்தாங்க. அவங்க அறிவித்த ஒரு சில நாட்கள்லேயே தற்போது மற்றொரு சீனியர் வீரரான virat kohli யும் தற்போது டெஸ்ட் ஃபார்மெட்டில் இருந்து ஓய்வு பெறுவதாக தன்னுடைய ஓய்வு முடிவை அறிவிச்சிருக்காங்க. இது தற்போது ஒட்டுமொத்த cricket ரசிகர்களையும் பெரிய ஒரு அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். KOHLIயுடைய ஓய்வு முடிவு குறித்து சச்சின் டெண்டுல்கர் தற்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, virat kohli ஓய்வு பெறுவதா பிசிசிஐக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. ஆனால் virat kohli இந்த ஒரு முடிவை அவங்க மறுபரிசீலனை செய்ய வேண்டும் அப்படின்னு அவங்க பதில் கடிதம் மட்டுமே எழுதியிருக்காங்க. அதற்கு மாறாக virat kohliயை உடனடியாக அவங்க தொடர்பு கொண்டு பேசி இந்த முடிவில் இருந்து பின்வாங்கும்படியும் அவங்களுக்கு டெஸ்ட் போட்டிகளுக்கான கேப்டன்ஷிப்பை மீண்டும் கொடுப்பதற்கான உறுதியை கொடுத்தும் அவங்க பேசியிருந்தாங்க அப்படின்னா, இன்னும் சில ஆண்டுகள், அதாவது குறைந்தது அடுத்த டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டி வரைக்குமாவது virat kohli test போட்டியில் விளையாடி இருப்பாங்க. தற்போது பிசிசிஐயுடைய மெத்தன போக்கின் காரணத்தினால virat kohli போன்ற ஒரு அற்புதமான வீரரை தற்போது இந்திய அணி இழந்துருச்சு அப்படின்னும், இனிமே பார்த்தீங்கன்னா டெஸ்ட் போட்டிகளில் ரோஹித்தும் KOHLIயும் இல்லாமல் இந்திய அணி ரொம்பவே கஷ்டப்பட போகிறாங்க அப்படின்னும், பல முக்கியமான வெளிநாடுகளில் நடக்க இருக்கின்ற தொடர்களில் இந்திய அணிக்கு படுதோல்வி காத்திருக்கு அப்படின்னும் தற்போது சச்சின் டெண்டுல்கர் ரொம்பவே ஆவேசமாக பேசியிருக்காங்க. rohit sharma ஓய்வு முடிவு அறிவித்த உடனே virat kohli அவர்கள் பிசிசிஐயை தொடர்பு கொண்டு தனக்கு டெஸ்ட் ஃபார்மெட்டில் தற்காலிகமான கேப்டன் பதவியை கொடுங்க, நான் வந்து அணியை பலமாக எடுத்து நடத்துகிறேன் அப்படின்னு அவங்க கோரிக்கை வச்சுருக்காங்க. ஆனால் கௌதம் கம்பீர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் இன்னும் 1 அல்லது 2 வருடங்களில் டெஸ்ட் போட்டியில் இருந்து ஓய்வு பெற்று விடுவீங்க, அதற்கு பிறகு மேலும் ஒரு புதிய கேப்டனை தேட வேண்டிய ஒரு அவசியம் எங்களுக்கு உருவாகும். ஆனால் அதற்கு பதிலாக நாங்கள் இப்போதே ஒரு இளம் வீரரை கேப்டனை நியமித்தா எங்களுக்கு அதற்கான வேலை மிச்சமாகும் அப்படின்னு அவருக்கு கேப்டன் பதவியை கொடுக்க மறுத்துட்டாங்க. இதனால தான் virat kohli திடீரென தற்போது டெஸ்ட் ஃபார்மெட்டில் இருந்து தன்னுடைய ஓய்வு முடிவை அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்கு. பிசிசிஐ தலைமை மற்றும் கௌதம் கம்பீர் இவங்களுடைய மெத்தன போக்கின் காரணத்தினால தான் virat kohli போன்ற ஒரு அற்புதமான வீரரை டெஸ்ட் ஃபார்மெட்டில் இந்தியா இழந்துருச்சு அப்படின்னு தற்போது சச்சின் டெண்டுல்கர் இந்த ஒரு காரணத்தினால தான் பேசியிருக்காங்க. ஐபிஎல் தொடர் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா இந்திய அணி இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு டெஸ்ட் தொடரில் விளையாட இருக்காங்க. 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் ரோஹித், virat kohli போன்ற சீனியர் வீரர்கள் இல்லாமல் இந்திய அணி களமிறங்கும் போது மிகப்பெரிய தோல்வி காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தற்போது சச்சின் இந்திய அணியை எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே அணியில் அஜிங்கியா ரஹானே, சட்டீஸ்வர் புஜாரா போன்ற சீனியர் வீரர்கள் கிடையாது. தற்போது ரோஹித், virat kohli போன்ற வீரர்கள் தற்போது ஓய்வு பெற்று விட்டதன் காரணத்தினால அணியில் அதிகமாக அனுபவமற்ற வீரர்கள் தான் இருக்காங்க. இவங்களை வச்சுக்கிட்டு இங்கிலாந்து போன்ற ஒரு முக்கியமான வெளிநாட்டு போட்டிகளில் இந்திய அணி வெற்றி பெறுவது சாத்தியமற்றது அப்படின்னு தற்போது அனைவருமே தற்போது விமர்சனத்தை முன்வைத்து கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.